அரசியலுக்கு இளைஞர்கள், புதியவர்கள், திறமையானவர்கள் வர வேண்டும் என்று நடிகர் கார்த்திக் கேட்டுக் கொண்டுள்ளார். மதுரை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனை ஆதரித்து கஞ்சா கருப்பு, வையாபுரி உள்ளிட்ட திரைப்பட நகைச்சுவை நடிகர்கள் ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த நிலையில் கீழப்பனங்காடி பகுதியில் நடிகர் கார்த்திக் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அரசியலில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் சுயநலமில்லாமல் பொதுநலனுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அரசியலுக்கு அரசியல்வாதிகளுக்கு வாக்களிக்க மக்கள் எப்படி ஏமாற மனம் வருகிறது என்று தெரியவில்லை என்று கூறிய கார்த்திக், அரசியலுக்கு இளைஞர்கள், புதியவர்கள், திறமையானவர்கள் வர வேண்டும் என்று கூறினார்.
நான் ஏன் நிக்கலன்னு நீங்க கேட்கலாம். தேவையே இல்லை. நான் உங்கள ஒருவன், அவ்வளவுதான். நான் எப்பவும் உங்ககிட்ட தான் நிற்பேன். ஆனா மருத்துவர் ஏன் நிற்கிறார்னா, அரசியல்ல மருத்துவம் செய்ய வேண்டியது நிறைய நோய்கள் இருக்கு. அதை எல்லாம் சரி பண்ண மருத்துவரே வந்திருக்கிறார். நிச்சயம் அவர்களுக்கு இந்த இரட்டை இலை.